வணக்கம் மக்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு அழகான பட்டிக் பிரிண்டட் மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பட்டிக் பிரிண்டட் மல்மல் காட்டன் சாரி. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், இந்த பிரிண்ட் போகாது. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதுல நிறைய கலர் வேற வேற டிசைன்ல இருக்கிறதுனால இந்த சாரில வந்து நீங்க எத்தனை டிசைன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து நீங்க ஆஃபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க சாரி கட்டியிருந்தாலும் உங்களுக்கு இரிட்டேட் அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஏன்னா சாரியும் ரொம்ப சாஃப்டா இருக்கும், மெயின்டைன் பண்றது உங்களுக்கு ரொம்பவே ஈஸி. இந்த சாரி வந்து நீங்க ஸ்டார்ச் போடணும்னா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க ஆஃபீஸ் கோயரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டு, நிறைய போட வேண்டாம், லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா சாரி ரொம்பவே இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ நம்ம சொன்னது வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர்லாம் எதுவும் பண்ண தேவை கிடையாது. நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு சாரி எந்த ப்ராப்ளமும் ஆகாது. அதனால மிஷின் வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வைக்கிறது மட்டும் நல்லா காய வச்சுக்கிட்டீங்க உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த சாரி ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஹ் இந்த சாரியில வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் நிறைய கலரும் நிறைய டிசைன் இருக்குங்கிறதுனால நீங்க வந்து ஆபீஸுக்கு போகும்போது ஒவ்வொரு மாதிரி கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இதுல நிறைய சாரி வாங்கி வச்சுக்க முடியும். ஆஹ் இந்த சாரியோட இந்த சாரி வித் பிளவுஸோட வருது. உங்களுக்கு பிளவுஸ் அதுல ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. ஆஹ் அப்படிங்கும்போது சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா five five point five metre இருக்கும். பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். சாரியோட வித்லேயே இருக்கும். சாரி நல்ல அகலமாவே இருக்கும். தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆஹ் இதுல வந்து அந்த கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து உங்களுக்கு மாவு பிரிண்ட் கிடையாது, அதுல வரக்கூடிய அந்த பிளாக் பிரிண்ட், ஸோ அந்த பிரிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு இது வந்து கலர் போகவோ எதுவுமே ஆகாது. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த மாதிரி சாரியில வேற சில சாரியில வந்து மாவு பிரிண்ட் போடுவாங்க. அந்த மாவு பிரிண்ட் என்ன ஆகும்னா நம்ம துவைக்க துவைக்க அது போயிடும், அதோட இம்ப்ரெஷன் மட்டும்தான் இருக்கும். இந்த சாரி அந்த மாதிரி பிரிண்ட் கிடையாது, அதுலயே வந்து டை பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு கலர் போகாது, எதுவுமே பண்ணாது. வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலரோ இல்ல டிசைனோ உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரீ இருந்தா நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம இது மட்டும் தான் பண்றோமா அப்படிங்கிறது கிடையாது, வேற நிறைய சாரீஸும் பண்றோம், சுடிதார் இதெல்லாமே பண்றோம். அதை பத்தின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு உடனே ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட்டை பார்த்துட்டு லெஃப்ட் ஆகிறத விட நீங்க குரூப்ல கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் நம்ம கிட்ட என்ன மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் வருது அப்படிங்கிறது. அதோட ரேட்டு, டிசைன் இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு நம்ம கிட்டயும் நீங்க மத்தவங்க கிட்டயும் கம்பேர் பண்ணிட்டு நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து நீங்க நம்ம கிட்ட தான் வாங்கணும்லாம் யாரும் சொல்ல முடியாது. குரூப்ல ஜாயின் பண்ணாதனால நீங்க நம்ம கிட்ட தான் வாங்கணும்னு யாரும் சொல்றது கிடையாது. குரூப்ல ஜாயின் பண்ணி நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்ப எனக்குமே தெரியாத நிறைய டிசைன் நிறைய மெட்டீரியல் வருது. அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி தெரியாம இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணி நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு ரீசெலரா இருந்தீங்கன்னா கூட தாராளமா நம்ம கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க பிசினஸை கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.